Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது நல்லா ஷைனிங்காக புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த பூனம் தாங்க. ஸோ அந்த ஷைனிங் பூனம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு பூனம்னு சொல்கிறாங்க. பூனம்லேயே பட்டு ஷைனிங்கோட வந்திருக்கக்கூடிய பட்டு பூனம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னா சாரி ஃபுல்லாமே அந்த ஷைனிங் ஜரி பாருங்கள். சாரி ஃபுல்லாமே அந்த ஜரி வந்துடுது. அது போக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனும் நல்லா அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வேறு டிசைன், பூ டிசைன் வருது பாருங்கள். இது பாருங்கள், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து புதுசாக அதை வந்து இறக்கியிருக்காங்க. அப்படியே செட்டு வந்து கட்டு வந்து இப்போ தான் இறங்கியிருக்கு. அப்படியே நம்ம இப்போ கட்டை உடச்சி நம்ம பார்க்கலாம்.
வேற
ஸோ இந்த கட்டு எல்லாமே அந்த மாதிரி பெரிய பெரிய பூ இருக்குது. பட் நாம
இது என்னது? சன்ஃப்ளவர் எழுதிட்டியாடா?
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி குட்டி குட்டி சன்ஃப்ளவராக வரக்கூடிய டிசைன்.
இந்தா இந்த சன்ஃப்ளவர்.
இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய ஜரியாக வருது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், இது வந்து பிரிண்டட் மாதிரி இந்த மாதிரி டிசைன் வருது. ஸோ வாங்க, பட்டு பூனம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அக்கா, இந்த டிசைனில் கட்டு இல்லையா?
89 63.
ஸோ இந்த எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள்,
அது 500 ரூபா. இது அப்படியே எழுதி
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி 500 ரூபாய்க்கு பட்டு சில்க்கு பூனம் சாரி.
இது பிரிண்டடுன்னு போட்டு பிரிண்டட் ப்ராக்கெட்.
ஸோ இந்த ரெண்டு கலரை ஃபஸ்ட்டு அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சாரியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வந்து அடுத்து கேட்போம். அக்கா அக்கா இந்த ரெண்டு சாரியை மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன். அப்படியே ஒரு கட்டு காட்டுங்க. ஸோ இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. நான் வீடியோ எடுக்கும் போது இப்போ புதுசாக வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு எடுக்கிறேன். இது வந்து ப்ளவுஸு, முந்தானையும்
ஆஹா, அதான் முந்தானே ரெண்டும் ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ப்ளவுஸும் முந்தானையும் ஒரே மாதிரி தான் வருது. ஸோ ப்ளவுஸாக வச்சுக்கலாம், முந்தானையாக வச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம். சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் அழகான ஒரு லாவெண்டர் பேக்ரவுண்டில் பிங்க்கில் வந்து பார்டர் வந்துடுது. சூப்பராக இருக்குது இந்த சாரி. 500 ரூபா தான். ஓகேங்களா. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். எனக்கு ரொம்பவே இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு. ஸோ லோ ரேஞ்ச் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
ரேட்டு
500 ரூபா. அடுத்து அதே 500 ரூபாய்க்கு அதே டிசைன் தான், கலர் மட்டும் மாறுது. மஸ்டர்ட் வித் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது இந்த காம்பினேஷன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பனாரஸில் தான் இந்த காம்பினேஷன்லாம் கிடைக்கும். இப்போ அந்த பூனம் சில்க் பட்டு சில்க்லேயே இந்த வெரைட்டிலாம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு லோ ரேஞ்சஸ்லேயே. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், இந்த டிசைன் சாரீ உள்ள ஃபுல்லாமே வந்துடுது. ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன் வந்து.
ஓகேக்கா, ஓகேக்கா. ஸோ இன்னும் அதில் கலர்ஸ் இந்த எடுத்து போடுறாங்க பாருங்கள். இந்த 4 பீஸ் தானாக்கா? ஸோ இந்த பேட்டர்னில் வந்து 4 பீஸ் தான் வருது. நம்ம ஏற்கனவே இப்போ 2 பார்த்துட்டோம். இதில் அப்படியே நம்ம உல்ட்டா இப்போ பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது அந்த லாவெண்டர் வந்து மேலே வந்துடுது, பிங்க் வந்து கீழே வந்துடுது. ஸோ இந்த இன்னொரு லைட் ஷேட் ஆஃப் க்ரீனும் இருக்குது. ஸோ ஒரு இதில் வந்து 5 பீஸ் இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுங்கக்கா.
காட்டவா?
காட்டுங்க. Light shade of green with Pepsi blue பார்டரில் இந்த சாரீ பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகேக்கா. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நல்லா வைப்ரண்ட்டான பிங்க் பார்ப்போம். பிங்க் அண்டு ஒரு லாவெண்டர் பார்டரில் செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இது முந்தான. ஓகேக்கா. இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா ஜிகு ஜிகு மினுமினுன்னு இருக்குங்க சாரீ. ஸோ லோ ரேஞ்சஸில் 500 ரூபாயில் உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் poonam pattu கொண்டு வந்திருக்காங்க. ஸோ poonam pattu பேரே வந்து செமையாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து வாங்கி கட்டு அந்தளவு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஜஸ்ட் அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் தான் வந்து நம்ம இந்த சாரீ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த புது கட்டெல்லாம் வந்திருக்கு. நீங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன். இது ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸுப்பா தனியாக இருக்கு.
இது வந்து முந்தான. இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். நல்லா க்ரீனில் ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். பார்டர் சூப்பராக இருக்குது. நல்லா ஷைனிங்கான பார்டர். சாரீ ஃபுல்லாமே இந்த ஷைனிங் தான் செமையாக வருது. அது போக உங்களுக்கு இந்த டிசைனும் சூப்பராக வந்து அட்ராக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டிசைன்ஸும் நிறையா இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த டிசைன் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த பூ டிசைன் நான் காட்டுறேன். அப்புறம் வந்து குட்டி குட்டியாக வேணும்னா குட்டி குட்டி டிசைனோட வந்து இன்னொரு கலெக்ஷன் இருக்குது. அதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் அப்டேட்டட் ஆக முடியும். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.